Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு கோயில்விளை. இது NGO Colony பக்கம். நாகர்கோயிலேருந்து வரும்போது பீச் ரோடு, இருளப்பபுரம், அது பிறகு NGO Colony, கோயில்விளை. கோயில் விளையிலேருந்து வந்து நம்ம ரெண்டு பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒன்று வந்து 5.25 சென்ட்ரு, ஒன்று வந்து 6 சென்ட்ரு. இது வந்து 15 அடி பாதையில் உங்களுக்கு வந்து ஜங்ஷன்லேருந்து ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஜங்ஷன்லேருந்து ஒரு தெருவுக்குள்ளாடி, ரோட்லேருந்து ஒரு 200 அடியில் உள்ளாடி இந்த பிளாட் வருது. வீடுகள் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். பாதை 15 அடி தான். இது வந்துட்டு ரேட்டுமே வந்து நல்ல ரேட்டுக்கு வந்திருக்கு. 7.5 லட்சம் தான் கேட்குறாங்க சென்ட்டுக்கு. இது ஆக்சுவலாக நல்ல ரேட்டு. இதிலேருந்து கொஞ்சம் ரெடி கேஷ் வச்சு முடிக்கிறத கொஞ்சம் குறைச்சி முடிக்கலாம். ஸோ உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடித்து கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த ஏரியாக்களில் வந்துட்டு நீங்கள் NGO Colony, வெள்ளங்குமாரவிளை இந்த ஏரியாக்களில் நீங்கள் கொஞ்சம் பெரிய லேண்டாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இடம் பார்க்குறீங்க இந்த சரௌண்டிங்ஸில் NGO Colony, வெள்ளங்குமாரவிளை, குஞ்சன் விளை, கோயில் விளை அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல நல்ல இடமா பார்த்து கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.